இந்த தர்மபுரி மண் ஒரு வித்தியாசமான மண். எனக்கு எப்பொழுது மன சோர்வு அடைந்தாலும் இல்லை மன அழுத்தம் மன உளைச்சல் வந்தாலும் இந்த மண்ணுக்கு தான் நான் வருவேன். காரணம், அதற்கு மருந்து உங்களிடம்தான் இருக்கிறது. இங்கே வந்த பிறகு நான் வீட்டுக்கு திரும்பும் பொழுது உற்சாகத்துடன் நான் திரும்புவேன். கூடுதல் நம்பிக்கை எனக்கு வரும், இன்னும் வேகம் வரும், இன்னும் நம்பிக்கை வரும். அந்த வகையில் தான் இந்த மண்ணிலே நிறைவு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நூறு நாள் நடைபயணம் நிகழ்வு, இந்த நிகழ்வை திட்டமிடும் பொழுது இந்த நிகழ்ச்சி எங்கே தொடங்க வேண்டும் என்று பல விவாதங்கள் நடைபெற்றது. ஒருத்தர் வந்து திருப்போரூர்ல தொடங்கலாம், இன்னொருத்தர் வந்து திருத்தணியில தொடங்கலாம், இந்த முருகனா இல்லை அந்த முருகனா, இல்லை இன்னொருத்தர் வந்து கும்மிடிப்பூண்டியில தொடங்கலாமா. கும்மிடிப்பூண்டி தமிழ்நாட்டினோட வடகோடி அல்ல, வாஸ்து அங்கதான் நல்லா இருக்கும். இப்படியெல்லாம் பல விவாதங்கள் வந்தது. பிறகு ஒரு முடிவு, திருப்போரூர் முருகன் அவருடைய ஆசீர்வாதத்திலே தொடங்கலாம் என்று முடிவு. ஆனால் நிறைவு விழாவுக்கு எந்த விவாதம் இல்லை, ஒரே ஒரு பேர், தருமபுரியில் தான் இந்த நூறு நாள் நடைய வேணும், நிறைவடையணும்னு எந்த விவாதம். அரை செகண்ட் முடிவு பண்ணுறதுக்கு அரை செகண்ட் ஆயிடுச்சு. முடிக்கிறது எங்க? தருமபுரி தான். எங்க வேணா போட்டோம், ரூட் மேப் எப்படி வேணா போடுங்க, எப்படியா போய் தர்ம கன்னியாகுமரி போடுங்க, மதுரை போடுங்க, கோயம்புத்தூர் போடுங்க, கடைசியில் எப்படியோ போட்டுக்கிட்டு முடிக்கிறது இந்த மண்ணில் தான் முடிக்கணும்னு அந்த முடிவு. காரணம் நான் சொன்னேன், இந்த காரணத்தை நான் சொல்லியிருக்கேன் இல்லை. எவ்வளோ எனக்கு மன அழுத்தம் மன உளைச்சல் வந்தாலும் இந்த மண்ணுக்கு வந்தவுடன் அதற்கு மருந்து உங்களிடம் இருக்கிறது, நீங்கள் தான் அதன் மருந்து.